உலகின் புகழ்பெற்ற செய்தி நிறுவனங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய அல் ஜசீரா ஒரு மிக முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இன்றைக்கு நம்முடைய இந்தியாவுடைய பிரதமராக இருக்கக்கூடிய மோடியினுடைய அலுவலகம் ஒரு மிகப்பெரிய ஊழலுக்கு உடந்தையாக இருக்கிறது என்கிற ஆதாரங்களை அது இன்றைய தினம் அம்பலப்படுத்தி இருக்கிறது. ஊழல் நடந்திருக்கு, பிரதமர் அலுவலகத்திற்கு தொடர்பு இருக்கு, எல்லா ஆதாரங்களும் வெளியாகி இருக்கு. ஆனால் பிரதமர் அலுவலகம் இது குறித்து என்ன சொல்லியிருக்கிறது தெரியுமா? இனிமேல் நடக்காம பார்த்துக்கிறோம், எங்களை தயவு செஞ்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினான்கில் மோடி இந்தியாவினுடைய பிரதமராக ஆட்சி பொறுப்பில் இருக்கும்போது அதானி உலக பணக்காரர்களுடைய பட்டியலில் அறுநூறாவது இடத்தில் இருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில், அதாவது மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி இந்தியாவினுடைய பிரதமராக வந்தபோது அதானி உலகின் மூன்றாவது மிகப்பெரிய பணக்காரராக மாறியிருக்கிறார். எட்டாயிரம் கோடி சொத்துடைமையாளர்களுடைய சொத்து மோடி ஆட்சி செய்திருக்கக்கூடிய இந்த பதினொன்று ஆண்டுகளில் பத்து மடங்காக உயர்ந்திருக்கிறது. இவர்களுடைய சொத்து அப்படிங்கிறது நம்முடைய மோடி அரசினுடைய பட்ஜெட் அளவை விட மிகப்பெரிய அளவில் தாண்டி இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ் திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது தமிழ்நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
வணக்கம். அல் ஜசீரா என்று சொல்லக்கூடிய உலகின் புகழ்பெற்ற ஒரு தொலைக்காட்சி நிறுவனம், உங்களுக்கெல்லாம் நல்லா தெரிஞ்சிருக்கும். அவங்க சில தினங்களுக்கு முன்பு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, நம்முடைய இந்தியாவுடைய பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்களுடைய அலுவலகத்திலிருந்து சில கடிதங்கள் இந்தியாவுடைய நிதி ஆயோக் அப்படிங்கிற அமைப்பிற்கு கொண்டு சென்றிருக்கிறார்கள். அந்த கடிதத்தில் என்ன எழுதியிருக்கிறது அப்படிங்கிறத இன்றைக்கு அல் ஜசீரா என்று சொல்லக்கூடிய தொலைக்காட்சி நிறுவனம் வெளியிட்டிருக்கிறது. என்ன அப்படின்னா, மோடி ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு இந்தியாவினுடைய பொது சொத்தாக இருக்கு இல்லையா, நிலக்கரி அப்படிங்கிறது இந்தியாவினுடைய பொது சொத்து, நிலக்கரி வளம் அப்படிங்கிறது. இந்த நிலக்கரி வளங்களை ஒதுக்கீடு செய்வதில், யாருக்கு ஒதுக்கீடு செய்வதில், அதானின்னு சொல்லக்கூடிய மோடியினுடைய உற்ற நண்பருக்கு ஒதுக்கீடு செய்வதில் மிகப்பெரிய முறைகேடு நடந்திருக்கிறது, மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கிறது, அதற்கான ஆதாரங்கள் இதோ இருக்கு அப்படிங்கிறத வெளிப்படுத்தக்கூடிய கடிதங்கள் தான் இன்றைக்கு அல் ஜசீரா என்று சொல்லக்கூடிய தொலைக்காட்சி நிறுவனம் வெளியிட்டிருக்கிறது. உங்களுக்கெல்லாம் நல்ல ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி ஆட்சி பொறுப்பிற்கு வர்றதுக்கு முன்னாடி தேர்தல் பிரச்சாரங்களில் என்ன பேசிகிட்டு இருந்தார் அப்படிங்கிறதெல்லாம் இன்னமும் நம்ம காதுகளில் ஒலித்து கொண்டே இருக்கிறது. என்ன சொல்லிட்டு இருந்தார்? அதாவது காங்கிரஸ் ஆட்சி, மன்மோகன் சிங் அவர்களுடைய ஆட்சி நிலக்கரி சுரங்க ஏலத்தில் மிகப்பெரிய ஊழல் நடத்தியிருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க.
பெரிய ஊழல்னா சொல்ல முடியாத ஊழல், கூடுதலாக ஸ்பெக்ட்ரம் ஊழல், இதெல்லாம் செஞ்சு இவங்க வந்து இந்தியாவை ஒரு ஊழல் நாடாக மாற்றி விட்டார்கள். அதனால எங்களுக்கு ஒரு வாக்கு கொடுங்க, நாங்கள் வந்தால் இந்த ஊழலை எல்லாம் துடைத்தெறிவோம், கருப்பு பணத்தை எல்லாம் நாங்கள் மீட்டு கொண்டு வருவோம், பதினஞ்சு லட்சம் உங்களுக்கு தருவோம் இப்படின்னு வட வட வடையாக சுட்டார். ஆனால் இன்னைக்கு என்ன நடந்திருக்கு? இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலில் இந்த நம்முடைய பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்கள் அன்றைக்கு தேர்தல் பிரச்சாரத்தில் பேசும்போது இந்த மாதிரி நிலக்கரி சுரங்கங்களை ஏலம் விடுறதுல மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு, அதுக்கு மிக முக்கியமான பொறுப்பு காங்கிரஸ் தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? அதையொட்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா இது தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இருந்தது. உச்சநீதிமன்றம் என்ன செஞ்சிருக்கு அப்படின்னா, ஏறத்தாழ இந்தியாவில் இருக்கக்கூடிய இருநூத்தி நாலுக்கும் அதிகமான நிலக்கரி சுரங்கங்கள் இருக்கு இல்லையா, அதை ஏலம் விடுவதை அதில் வந்து நிறைய முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படிங்கிறதுனால இனிமேலாக இது நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்தம் செய்கிறாங்க. இந்த இடத்துல நீங்கள் ஒரு மிக முக்கியமான கவனத்தில் ஒரு செய்தியை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டியிருக்கு. என்ன அப்படின்னா, இப்போ மன்மோகன் சிங் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் நிலக்கரி சுரங்கங்கள் ஏலம் விடப்படுது. சரி, இதை வாங்கியதில் மிக பெரும்பாலான மாநிலங்கள் எது அப்படின்னா பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள். குறிப்பாக குஜராத், ராஜஸ்தான், ஜார்க்கண்ட் மாதிரியான மாநிலங்களில் அன்றைக்கே பாஜக வந்து ஆட்சி பொறுப்பில் இருக்கிறது. அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய பாஜக அரசு, ஏன்னா பிரைவேட்டுக்கு கொடுக்க வேண்டாம், உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னா பிரைவேட்டுக்கு கொடுக்க வேண்டாம், அதனால நிறைய ஊழல் நடக்கும், அதனால் கவர்மெண்ட் நேரடியாக இதை கையில் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது இந்த மாநிலங்களில் ஆளக்கூடிய பாஜக என்ன சொல்லுது அப்படி என்ன செய்யுது அப்படின்னா இந்த நிலக்கரி ஊழல், இந்த நிலக்கரி ஒதுக்கீடை வந்து அவங்க வந்து பெற்றுக்கொள்கிறார்கள், ஏலத்தில் பெற்றுக்கொள்கிறார்கள். பெற்றுக்கொண்டதற்கு பிறகுதான் என்ன நடக்குது அப்படின்னா, அந்த நிலக்கரி சுரங்கங்களில் இருக்கக்கூடிய நிலக்கரி இருக்கு இல்லையா, இதையெல்லாம் வெட்டி எடுக்கிறதுக்கு அதானி கூட ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. குறிப்பாக நான் என்ன சொல்கிறேன்னா ராஜஸ்தான் ராஜஸ்தானில் அன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணு காலகட்டங்களில் யார் ஆட்சி பொறுப்பில் இருக்காங்கன்னா பாஜகவுடைய வசுந்தரா ராஜே தான் முதலமைச்சர் பொறுப்பில் இருக்கிறாங்க. இப்போ ராஜஸ்தான் மாநிலம் என்னன்னா இந்த நிலக்கரி சுரங்கத்தை வந்து அந்த ஏலத்தில் எடுத்துக்கிறாங்க. எடுத்துக்கிட்டு அந்த நிலக்கரிகளை வெட்டி எடுக்கக்கூடிய உரிமையை யாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அதானி கொடுக்குறாங்க. பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களில் எல்லாமே இப்படி தான் கொடுக்கப்படுது. யாருக்கு கொடுக்கப்படுது அப்படின்னா அதானிக்கு கொடுக்கப்படுது. இதில் கமிஷன் எப்படி தெரியுமா? எழுபத்தாறு சதவீதம் அதானிக்கு, இருபத்தி நாலு சதவீதம் அந்தந்த மாநில அரசுக்கு. இதுதான் ஒப்பந்தம். நீங்கள் நல்லா பார்த்துக்கணும். இந்தியாவினுடைய சொத்து, இந்தியாவினுடைய வளம் ஒரு தனிநபருக்கு எழுபத்தாறு சதவீதத்தை தாரை வார்த்து கொடுக்கக்கூடிய பிஜேபி அன்னைக்கே ஆரம்பிச்சிட்டான். ரெண்டாயிரத்தி பதினாலு காலகட்டங்கள்லேயே அதற்கான விதைகளை போட்டுட்டான். இப்போ என்ன நடக்குது? மோடி ஆட்சி பொறுப்புக்கு வர்றாரு. சரி, காங்கிரஸ் காலத்தில் தான் இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்தது. வெளிப்படைத்தன்மையாக நிலக்கரி ஏலங்கள், நிலக்கரி சுரங்கத்தினுடைய ஏலங்கள் விடப்படுமா அப்படின்னா கிடையாது. முற்றிலுமாக எல்லா நிலக்கரி சுரங்கங்களும் ஏலம் அப்படிங்கிற விஷயத்தின் மூலமாக யாரு கொடுக்கப்படுகிறது? அதானி கொடுக்கப்படுகிறது. அதானிக்கு கொடுக்கறதுக்காக பல்வேறு சட்ட திட்டங்களில் மிகப்பெரிய மாறுதல்களை சங்க பரிவாரங்கள் கொண்டு வராங்க.
இப்போ நான் உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்கிறேன், உங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும். இன்றைக்கு பழங்குடி மக்கள் ஏன் பாஜக ஆர்எஸ்எஸ்ஸை துரத்தி அடிக்கிறாங்க, விரட்டி அடிக்கிறாங்க? அதற்கு மிக முக்கியமான காரணம் அப்படின்னா, அதானி மாதிரியான ஆட்களுக்காக இந்தியாவுடைய இயற்கை வளம் இருக்கிறது அல்லவா, இதை முழுசாக மோடியும் அமித்ஷாவும் ஆர்எஸ்எஸும் சேர்ந்து அதானிக்கு கொடுத்துட்ருக்குறாங்க. இப்போ இயற்கை வளங்கள் எங்கே இருக்குன்னா மலைகள் இருக்குது. மலைகள் யார் கைகளில் இருக்குது? மலைகளுடைய பூர்வகுடி மக்கள் யார்? பழங்குடி மக்கள். அப்போ இந்த வளங்களை எல்லாம் சுரண்டணும்னா, எடுக்கணும்னா அங்கே பழங்குடி மக்கள் இருந்தால் வேலைக்காகாது. இப்போ பழங்குடி மக்கள் எல்லாம் ஒன்று ஏதாவது சொல்லி துரத்தி அடிக்கிறது, இல்லைன்னா அங்கே இருக்கக்கூடிய பழங்குடி மக்கள் வேறு யாருக்கா கூடாது ஒரு சண்டையை மூட்டி விட்டு இப்போ மணிப்பூர்ல எல்லாம் நடந்துட்டு இருக்கு இல்லையா, இதே மாதிரியான விஷயங்களை பண்ணிகிட்டு இருக்கிறது. ஏன்னா நீங்கள் இந்தியாவினுடைய மலைகளில் இருக்கக்கூடிய இயற்கை வளம் அப்படிங்கிறது அளப்பரியது. சொல் நம்ம நினச்சி பார்க்க முடியாத அளவிற்கு மிகப்பெரிய செல்வம் அது. ஆனால் அதையெல்லாம் அதானின்னு சொல்லக்கூடிய ஒரு நபருக்கு முழுமையாக கொடுக்கறதுக்கு மோடியும் அமித்ஷாவும் ஆர்எஸ்எஸும் சேர்ந்து போட்டிருக்கக்கூடிய திட்டம் தான் இது. இப்போ என்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபது மார்ச்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபது மார்ச்சில் பிரதமர் அலுவலகத்தில் யாருக்கும் தெரியாமல் ஒரு விவாதம் நடக்குது. எப்பா இப்போ எலெக்ஷன் வருது, மாட்டிப்போம், ஏதாவது என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது அதானிக்கு நிலக்கரி சுரங்கங்கள் ஒதுக்கீடு செஞ்சதில் ஒரு மிகப்பெரிய முறைகேடு நடக்கிறதுக்கான ஆதாரங்கள் மோடிகிட்ட கொடுக்கப்படுது. இப்போது மோடியினுடைய பிரைவேட் செக்ரட்டரியாக இருக்கக்கூடிய ஹர்திக் ஷா அப்படிங்கிறவர் நிதி ஆயோக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. இந்த இந்த மாதிரிலாம் நடந்திருக்குங்க, என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு கேட்டார். அப்போ நிதி ஆயோக் எல்லாம் வெரிஃபை பண்ணிவிட்டு ஆமாப்பா எல்லாம் நடந்திருக்கு, எல்லாம் பிரச்சனை தான், பெரிய சிக்கல் அப்படிங்கிறத அவங்களும் உறுதி செய்கிறாங்க. இப்போ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது மோடியினுடைய பிரைவேட் செக்ரட்டரியாக இருக்கக்கூடிய நபர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இனிமேல் நடக்காமல் பார்த்துக்கிறோம் அப்படின்னு. அதாவது இவ்வளவும் பண்ணிட்டாங்களாம், இனிமேல் நடக்காமல் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்களாம். ஒரு செய்தியை நான் சொல்கிறேன். அதானின்னு சொல்லக்கூடிய நபர் மோடி பிரதமராக வருவதற்கு முன்னாடி யாருக்குமே தெரியாதுங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு கணக்குப்படி பார்த்தா அறுநூறாவது இடத்துல இருக்கிறார் அந்த ஆள். இன்னைக்கு மூன்றாவது இடத்துல இருக்கிறார். உங்களுக்கு இன்னொரு செய்தியை நான் சொல்கிறேன். அதாவது பிரதமர் மோடி ஆட்சி பொறுப்புக்கு வந்ததுக்கு பிறகு எட்டாயிரம் கோடி சொத்து உடைமையாளர்களுடைய சொத்து மதிப்பு பத்து மடங்கு அதிகமாக உயர்ந்திருக்கு. இவர்களுடைய சொத்து மதிப்பு அப்படிங்கிறது நம்முடைய ஒன்றிய அரசு இருக்கிறதா, இந்த ஒன்றிய அரசு வருடா வருடம் ஒரு பட்ஜெட் தயாரிக்கிறதுக்கான ஒரு தொகை இருக்கும் இல்லையா, அதை விட பெருசாக இருக்குது. இதே நேரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஏழு புள்ளி மூணு கோடி பேர் மிகப்பெரிய வறுமைக்குள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஒரு புறம் பாருங்க, அதானி, மோடி, அமித்ஷா, அமித்ஷாவோட பையன், ஆர்எஸ்எஸ் எல்லாம் கொழுத்து கொண்டிருக்கிறார்கள். மறுபுறம் இந்தியாவில் வறுமையில் இருக்கக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கை மிகப்பெரிய அளவில் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு.
எவ்வளோ பெரிய கொடுமைங்கிறத பாருங்க. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.